அன்பு நேயர்களே வணக்கம். தெய்வ பிறவின்னுட்டு ஒரு அருமையான படம். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 40-64 வருஷம், 1960 வெளிவந்த அருமையான தமிழ் திரைப்படம். அப்போ ரொம்ப பாப்புலராக இருந்த கிருஷ்ணன் பஞ்சு அவங்க இயக்கத்தில் வெளிவந்த இந்த படத்தில் சிவாஜி கணேசன், SSR ரெண்டு பேரும் ரெண்டு சிங்கங்கள், பத்மினி இவர்களெல்லாம் நடித்த அற்புதமான படம். இதில் வந்து தங்கவேலுனுடைய காமெடி ட்ராக் ரொம்ப ஹிட்டு. அருமையான பாடல்கள், அன்பாலே தேடிய என் உடும, அருமையான பாட்டு, சி ஜெயராமனுடைய பாட்டு. பெரிய விஷயம் என்னன்னா, சவுந்தரராஜன் வந்து தூக்கு தூக்கியில் பாடின பிறகு அதுக்கு முன்னாடி சி Jayaraman, தாராபுரம் சுந்தரராஜன் இவங்கெல்லாம் பாடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இவருடைய ஆஸ்தான பாடகராக TM Soundararajan மாறினாலும் கூட அதுக்கப்புறம் வந்து பாசமலர் இதெல்லாம் வந்து TM சவுந்தரராஜனை தவிர வேறு யாரும் சிவாஜிக்கு பொருந்தாது அப்படி என்கிற ஒரு நிலையில் இருந்தாலும் கூட சில படங்களுக்கு சி ஜெயராமனே, இந்த புதையல், இந்த மாதிரி ஒரு சில படங்கள், பாவை விளக்கு, இந்த மாதிரி ஒரு படங்களில் வந்து சி ஜெயராமனுடைய குரல் வந்து CS Sivaji கணேசனுக்கு பயன்படுத்தப்பட்டது. அவரும் நிறைய ஹிட்டு கொடுத்தார். அந்த அடிப்படையில் வந்து தெய்வ பிறவியில் வந்து நிறைய பாடல்கள். அதில் ஒரு தாரா தாரா வந்தாரா ஒரு அருமையான பாட்டு. இதுக்கு கதை யாருன்னு சொன்னால் பிரபலமான பின்னாடி டைரக்டராக இருந்த, ஆரம்பத்தில் கதையாசிரியராகவும் பாடலாசிரியராகவும் இருந்த KS Gopalakrishnan. இவர்கிட்ட என்ன இந்த கதையில் என்ன பிரச்சனைனா, ஒரு மேஸ்திரியாக இருப்பார் சிவாஜி கணேசன், சித்தாளாக இருப்பாங்க பத்மினி. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து திருமணம், காதல் திருமணம் நடக்கும். அதற்கு பிறகு அந்த சிவாஜி கணேசனுக்கு ஒரு தம்பி, பத்மினிக்கு ஒரு தம்பி, இவங்க எல்லாம் ஒரே வீட்டில் இருப்பாங்க. அப்போது நடைபெறக்கூடிய சில சிக்கல்கள் இந்த கட்டிய மனைவியான இந்த பத்மினி மேலேயே சந்தேகம் கொள்ள வைத்துவிடும். ரொம்ப அற்புதமான நடிப்பு அந்த சிவாஜி கணேசன். பார்த்தீங்கன்னா அந்த கால மேஸ்திரி எப்படி இருப்பாரோ அதே மாதிரி அந்த மீசை, அந்த பார்வை, அந்த முழுக்கை சட்டை, அந்த பெரிய கொடை, அந்த கட்டையான செருப்பு, இதை வச்சுக்கிட்டு அவர் வந்து நடக்கிற நடையே அவ்வளவு கம்பீரமாக இருக்கும். இந்த கதை KS கோபாலகிருஷ்ணனுடைய கதை வேற ஒருத்தவருடைய கதைன்னுட்டு இப்போ எப்படி கேஸ் போடுறாங்களோ அதே மாதிரி அப்பயும் கேஸ் போட்டாங்க. KS கோபாலகிருஷ்ணனுக்கு நிறைய வந்து மனச்சிக்கல், ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். கடைசியில் வந்து இது அவருடைய கதை தான் என்று கோர்ட்டு வந்து அவரை விடுவித்தது. அதுக்கப்புறம் தான் அவர் நிம்மதியாக ஆனார். இந்த படம் வந்து AVM தயார் பண்ண படம், வெற்றி அடைந்தது. 100 நாட்களுக்கு மேல் ஓடி நல்லா சம்பாதித்து கொடுத்தது. உடனே அவங்க வழக்கமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹிந்தியில் வந்து பிந்தியா அப்படிங்கிற பெயரில் வந்து அதை ரீமேக் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணாங்க. ஆனால் சிவாஜி கணேசன் சொன்னார். சிவாஜி கணேசன் ஒரு நடிகர், ரெண்டு விஷயம் அவர் சொல்லியிருக்கிறார். அவரே ப்ரொடக்ஷன் பண்ணி நிறைய ஜெயிச்சிருக்கிறாரு.
அவர் சாவித்திரிக்கும் சொன்னார். சாவித்திரிக்கும் பிராப்தம் எடுக்கும்போது இந்த கதை சரியாக வராது, இது தமிழில் வராது, எடுக்காத, அது வந்து தெலுங்கில் வெற்றி பெற்ற படம், ஆனால் தமிழில் சரியாக வராதுன்னு சொன்னார். அந்த அம்மா கேட்காம எடுத்து நஷ்டத்து மேலே நஷ்டப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை இழந்தாங்க. ஆனால் ஏவிஎம் தாங்கிக்கிற மாதிரி இருந்தது. ஏவிஎம் வந்து ஹிந்தியில் எடுக்கும் பொழுது சிவாஜி கணேசன் அவர்களுக்கும் இதை தான் சொன்னார், இந்த படம் தமிழில் கரெக்டாக வருங்க, ஹிந்தியில் கரெக்டாக வராது, அதனால் இந்த பட தயாரிப்பு நீங்கள் வந்து செய்யாதீங்கன்னாரு. ஆனால் இது தோல்வி அடைஞ்சது. இதை நான் சொல்லலை, ஏவிஎம் சரவணனே வந்து பின்னாடி வந்து சிவாஜி சொல்லி நாங்கள் கேட்காம எடுத்தோம், எங்களுக்கு ஒரு புத்தி கொள்முதல் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறார். இதில் பாட்டெல்லாம் ரொம்ப அற்புதமான பாட்டு. கேவி மகாதேவன் இசையமைச்சிருக்கிறார், ரொம்ப அருமையான இசை. சே ஜெயராமனுடைய ஒரு பாட்டு, என்ன சவுந்தரராஜன் பாடினாலும் கூட சே ஜெயராமனுக்குன்னுட்டு ஒரு குரல் இருக்குது இல்லையா, அந்த காந்தர்வ குரல், இந்த சம்பூர்ண ராமாயணத்தில் பாடுவார் இல்லையா, அதுலேயும் வரட்டும் இன்று போய் நாளை வாராய், அந்த படம் இந்த பாட்டு கேட்கும்போது நமக்கெல்லாம் சிலிர்க்கும். அதில் ஒரு அருமையான பாட்டு. இன்றைக்கும் நம்ம வந்து வீணான சந்தேகங்கள் வரும்போது ஒருவனுடைய வாழ்க்கை எவ்வளவு சிக்கலாக போய்விடுகிறது என்பதற்காக ரொம்ப கர்நாடிக் பேஸ்டு அருமையான பாட்டு. தன்னை தானே நம்பாதது சந்தேகம். என்ன அழகான என்ன அழுத்தமான குரலில் பாடுவார் தெரியுமா? அதில் உவமைகளை கவிஞர் பயன்படுத்துகிறார் பாருங்க. அதற்கு சந்தர்ப்பம், சூழ்நிலை, ரெண்டு விஷயம் சொல்கிறார். ஒன்று சந்தர்ப்பம், சூழ்நிலை. இதுதான் அதுக்கு அப்பா அம்மாவான் சந்தேகப்படுறதுக்கு. ஏன்னா ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் பார்க்குறான். ரெண்டு பேர் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா உடனே சந்தேகம் வந்துடுது. உட்கார்ந்துருந்த நேரம் அந்த கதவு சாத்தி இருக்கிறாங்க, இல்லாட்டி போனால் சம்மந்தம் இல்லாத, இதுதானே அவங்களுக்கு சந்தேகம். அவங்க ஒரு விற்பனையாளனாக கூட இருக்கலாம். அப்போது அந்த சந்தேகத்துக்கு அடிப்படை தாய் தந்தை யாருன்னு சொன்னால், ஒன்று சந்தர்ப்பம், இன்னொன்று சூழ்நிலை. அது என்னென்ன வேலையெல்லாம் ஒரு மனுஷனுக்கு சந்தேகத்தை நிம்மதி குலைவை ஏற்படுத்தி வாழ்க்கையையே எத்தனை பேர் பேப்பரில் பாருங்கள் சந்தேகப்பட்டு வந்து கொலையே நடக்குது. இவர் சொல்கிறாரு, மானாபி மானம் தன்னை மறைவாக்கும் நல்ல மாண்புடைய மக்களையும் மடையராக்கும். இந்த சந்தேகமானது வீணான யோசனைக்கே இடமாக்கும், பல விபரீத செயல்களை விரைவாக்கும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வெட்டுறாங்க, குத்துறாங்க, போய் நிற்கிறாங்க, எவ்வளவு செயல் விபரீத, ஒரே வரியில் சொல்லிட்டார் கவிஞர், விபரீத செயல்களை விளைவாக்கும். அடுத்த சரணத்தில் சொல்கிறார் பாருங்க, இது என்னென்ன பண்ணும் தெரியுமா? ஓரிடம் நிலையாக நில்லாத ரதம் போல உள்ளத்தை ஓடவிடும். எதோ கற்பனை வருமா, அது இப்படி இருக்குமா, இது இப்படி இருக்குமா, பின்னும் சேரும் விடம் வந்து சேராத ஓடமாய் திசை மாறச் செய்துவிடும். காதில் ஊரார் சொல் பொய்யதனை ஊட்டிவிடும். எவனோ ஒருத்தன் வந்து சொன்னான்னா பரட்டா பத்த வச்சுட்டியேங்கிற மாதிரி யாரோ சொல்றதை வந்து நம்ப வைக்கும். அதுக்கு உண்மையை சொன்னோம்னா அவனை வந்து நீ சொல்றது தப்புன்னுட்டு விலக்கிவிடும். ஊரார் சொல் பொய்யதனை ஊட்டிவிடும், உண்மை உரைப்பார் சொல் தப்பனவே விலக்கிவிடும். மன மாறாத காதலர்க்குள் பகமை மூட்டிவிடும், மனிதனை விலங்காக்கிடும்.
பாதி மனிதன் பாதி தெய்வம்னு சொன்னா இல்லையா, பாதி மிருகம் பாதி தெய்வம்னுட்டு. மனிதனை விலங்காக்கிடும் தன்னைத்தானே நம்பாதது சந்தேகம். சந்தேகத்துக்கு டெஃபினேஷன் சொல்ற, தன்னைத்தானே நம்பாதது சந்தேகம். அடுத்த சரணத்தில் என்ன அழகான வரி, கவிதை கவிதைங்கிற அந்த பாடல்களிலே எவ்வளவு நயம், எவ்வளவு வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்கள், நம்முடைய மன உணர்வை வெளிப்படுத்துகின்ற கச்சிதம், அந்த இசை, அந்த அழுத்தம், அந்த நடிப்பு. ஞானோதயம் குறைந்தால் தொத்தும் ரோகம். இது மனசுல போட்டு ஒரு வியாதியா போயிடுமா. நம்பிக்கை அற்றவர்க்கே துன்பமாகும். கணவன் மனைவியை நம்பணும், மனைவி கணவனை நம்பணும். ஊரார் ஆயிரம் பேசினாலும் கூட நான் உன்னை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மனைவிக்கு எவ்வளவு ஒரு நம்பிக்கை இருக்கும், எவ்வளவு கணவனின் மீது ஒரு அன்பு இருக்கும். அதே மாதிரி தான் கணவனையும், உன் புருஷன் சரியில்லை, அங்கே எங்கே போகிறான்னா என் புருஷன் அப்படி செய்ய மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எவ்வளவு ஒரு பெரிய பலத்தை தரும். நம்பிக்கை அற்றவர்க்கு துன்பமாகும். ஆணோடு பெண்ணிடமும் வரும் போகும், அதற்கு ஔஷதம் ஒன்றேதான் நல்விவேகம். கரெக்டாக அடித்து சொல்லிட்டார். புத்தி இல்லாதவன் தான் ஐயப்படுவான், புத்தி இல்லாதவன் தான் சந்தேகத்துக்கு மிகப்பெரிய மதிப்பளிப்பான், தன்னைத்தானே நம்ப மாட்டான். இது அந்த படத்தில் இந்த அருமையான காட்சி. சிவாஜி கணேசன் பாடுற மாதிரி இருக்காது, ஒரு அசரீரி மாதிரியே இருக்கும். அவர் அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே மனம் ரொம்ப டிப்ரெஷனில், மனச்சிதைவோடு, முகமெல்லாம் இறுக்கமான முகத்தோடு, அந்த பாவனையோடு அவர் நடந்து வருகின்ற காட்சி இந்த படத்துக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். இந்த KV Mahadevan இதுக்கு போட்டிருக்கிற இசை, C.S. ஜெயராமனுடைய அந்த அருமையான காந்தர்வ குரல், அது உண்மையிலே பார்த்தோம்னா இது ஏதோ C.S. ஜெயராமனுக்கு கொடுத்த பாட்டாட்டமே இருக்கும். அந்த கதையினுடைய அமைப்பு அந்த பார்த்தீங்கன்னா நமக்கு மனசில் ஒரு விதமான அழுத்தம், மனசில் இந்த பாட்டை கேட்கும்போது இந்த காட்சியோடு ஒன்றிய அழுத்தம் இருக்கும். ரொம்ப அற்புதமான பாட்டு, ஒரு தரம் கேட்டு பாருங்க.